ஊருக்கு போகிறது ரொம்ப நேரம் ஆகும் போலுது. இந்த வீட்டில் கொஞ்சம் தங்கிட்டு போகலாமா?
சரி வா போய் கேட்கலாம். டேய் பெரிய வீடாக்குதுடா.
ஏசி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏக்கா நல்லா குளு குளு தூங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏனா ஏனா ஏக்கா
யாருப்பா?
ஏக்கா நாங்கள் வெளியூரை ரொம்ப தூரம் போகணும், இங்கே கொஞ்சம் தங்கிட்டு போகிறோம்க்கா.
ஆ இங்கெல்லாம் தங்க முடியாதுப்பா. இங்கெல்லாம் ஒரு வயசு பொண்ணா இருக்கு, தங்க வைக்க மாட்டேன்ப்பா.
என்னடா சாத்திச்சா?
சரி வா, அந்த வீட்டில் போய் கேட்கலாம்.
சரி வா போலாம்.
ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா.
ஏக்கா
என்ன
என்னப்பா யார் போனா சொல்லுங்க, யார் வேணா?
நோ பக்கத்துல இருந்து வரோம், ரொம்ப தொலைவு போனா ஒரு நாள் நீ தங்கிட்டு போறேண்ணா.
ஆ அதெல்லாம் முடியாதுப்பா. வயசு பொண்ணுங்க குமரி பொண்ணுங்களா இருக்குதுப்பா, நீங்க வேற இடம் பாருங்கப்பா.
என்னடா வயசு பொண்ணு குமுறி பொண்ணுன்னு வேற இடம் பார்க்க சொல்றாங்க.
அங்கேயே அதுதான் சொன்னாங்க, இங்கேயே இதான் சொல்றாங்க.
நீ வா, நான் பார்த்துக்கிறேன். அத்தை வீட்டில் எப்படி கேட்குதுன்னு தெரியும்.
இன்னைக்கு லீவு தான், வீட்டில் தான் இருக்கேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் உங்க வீட்டில் வயசு பொண்ணு குமரி பொண்ணு ஏதாவது இருக்குதா சார்?
வயசு பொண்ணு குமரி பொண்ணா? எதுக்கு கேக்குற?
இன்னைக்கு நைட்டு இங்கே தங்கிட்டு போகலாம் தான் சார்.
ஏன்டா இன்னைக்கு நைட்டு தங்குறதுக்கு வயசு பொண்ணு குமரி பொண்ணு வேணுமா? டேய் யாராவது இருந்தா வாங்கடா, ஊருக்குள்ள சைக்க பூந்துட்டானுங்க. ஐயோ, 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 ஐயோ. புடிங்க.